ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எழுநூற்றி எண்பத்தி மூணு எட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்நூறு செட்டு சொன்னேன், ஆயிரம் செட்டு சொல்ல இருந்தேன். எட்நூறு செட்டு எண்பதாயிரம் ரூபாய் வின்னிங். ஐநூறு செட்டு ப்ளே பண்ணுங்கள், சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுவாங்க ஐநூறு செட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வெற்றி. எனக்கு ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா LG சேனலில் கொடுப்பேன். அதே மாதிரி ஸ்டார் நம்பர் எட்டு வந்துச்சு, இந்த LG சேனலில் கொடுத்தேன். ஏபிசி ஏதாவது ஒரு எட்டு ஸ்ட்ராங்காக சொல்லி தான் கொடுத்தேன். ஏபிசி பாக்ஸ் கொடுத்தேன். அறுநூற்றி எண்பத்தி எட்டு எட்நூற்றி எண்பத்தெட்டு ரிசல்ட்டு எட்நூற்றி எண்பத்தி மூணு. ஏபி பாஸு. அஞ்சே நம்பர் கொடுத்தேன், பாக்ஸை கொடுத்தேன். அஞ்சு இல்லை நாலு நம்பர். சிங்கிள் போர்டு எட்டு. எனக்கு ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா நான் LG சேனல் தான் கொடுப்பேன். அதில் மாசான வெற்றி. அதுதான் நான் சொல்கிறது. LG சேனலை சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ வீடியோ கொடுத்தாலும் ஸ்ட்ராங் நம்பர் இருந்தாலும் அதில் கொடுப்பேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பி போர்டு ஆல் போர்டு ஒரு மாசான வெற்றி தான். ஆனால் எட்டு ஸ்ட்ராங்னு சொல்லி சொல்லி தான் கொடுத்தேன். ப்ளே பண்ணி மீன் பண்ணல உங்களுக்கு வாழ்த்துக்கள். Mr.Thozha our channel இருபது பன்னெண்டு இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டின் ட்ரா ஜீரோ எழுபத்தி ஏழு. நமக்கு நேரம் சரியில்லைன்னா என்ன பண்ணாலும் நஷ்டம் தான் போய் முடியும். ஏ போர்டு எட்டு அஞ்சு ஆறு, பி போர்டு நாலு ஒம்பது ஏழு, சி போர்டு ஒன்பது நாலு ஏழு, ஆல் போர்டு ஒன்பது எட்டு.
Two digit A B B C A C. எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு. Two digit A B C. A B C பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுங்க, முந்நூறு செட்டு ப்ளே பண்ணுங்க. ஓகேவா? எட்டு அஞ்சு ஆறு இந்த மூணு நம்பருமே ஸ்ட்ராங்கு. நான் ஆறு எடுத்துக்கிறேன். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது அறுநூற்றி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்பது. பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏ போர்டில் ஆறு அஞ்சு எட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு எழுபத்தொன்பது நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது. மறக்காமல் LG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டார் நம்பர் வந்துச்சுன்னா அந்த சேனலை கொடுக்குறேன்.